Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்குள்ள வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இட்லி தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட கூட இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க இந்த சட்னியோட ருசிக்கு. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் சட்னி செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபி பார்க்கலாம். ஸ்டவ் மேலே கடாயில் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் 4 பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு 7 வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இது மிதமான காரத்தில் இருக்கும். காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா ஒரு 8லேருந்து 9 மிளகாய் சேர்த்துக்குங்க. ஒரு 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயத்தை நல்லா ஒரு 3 நிமிஷம் போல் வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினதும் இப்போ இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு 3 கொத்து அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷன் தான், வேணும்னா சேர்த்துக்கங்க, இல்லை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. ஆனால் கருவேப்பிலை சேர்த்து செய்யும் போது சட்னி ரொம்ப ருசியாக இருக்குங்க. இது கூடவே ஒரு தக்காளி பழமும் சேர்த்துருக்கேன். இப்போ இது நல்லா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வெங்காயம் தக்காளி வதங்கினதும் இது கூடவே தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துருக்கேன். 1/2 டீஸ்பூன் கல் உப்பு, கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணி தாங்க இருக்குது. இந்த சூட்டல்ல மிக்ஸ் பண்ணுறேங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆறினதுக்கப்புறம் மிக்ஸ் ஜாரில் இந்த வெங்காயம் தக்காளியை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு சட்னியை கொஞ்சம் கொர கொரப்பாக, ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிட்டு வரணுங்க. அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இது கெட்டியாக சாப்பிட்டிங்கன்னா நல்ல சுவையாக இருக்கும். தண்ணி சேர்க்காம இது போல் கெட்டியாகவே சாப்பிடுங்க. இதில் தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் 1/2 டீஸ்பூன் எண்ணெய், 1/2 டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள், கொஞ்சமாக கருவேப்பிலை வாசனைக்கு. இது எல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. சுட சுட மொறு மொறு நெய் தோசைக்கு இந்த சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க. சப்பாத்தி, இட்லி, பரோட்டா, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. சுவை அவ்வளோ அற்புதமாக இருக்குங்க. ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் நீங்களும் இந்த சட்னியை செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.